பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 26, இறை வார்த்தை 39. பிறகு இயேசு சற்று அப்பால் சென்று முகம் குப்புற விழுந்து, என் தந்தையே, முடிந்தால் இத்துன்ப கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும், ஆனாலும் என் விருப்பப்படி அல்ல, உம் விருப்பப்படியே நிகழட்டும் என்று கூறி இறைவனிடம் வேண்டினார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே இந்த நாளின் கடைசி நாளை, இந்த மாதத்தின் கடைசி நாளை உங்களுக்கு தந்திருக்கின்றார். அப்படித்தானே? இந்த மாதத்தின் கடைசி நாளில் இருக்கின்றோம். ஆண்டவர் எவ்வளவு ஒரு அற்புதமானவர் பாருங்கள். இந்த மாதம் முழுவதும் நம்மை அற்புதமாக வழிநடத்தி இருக்கின்றார். இந்த மாதம் முழுவதும் நம்மோடு இணைந்திருந்திருக்கின்றார். நம்முடைய குடும்பத்தோடு இணைந்திருக்கின்றார். நம்முடைய ஜெபத்தை கேட்டிருக்கின்றார். நம்மளுடைய செயல்களிடையே உறுதுணையாக இருந்திருக்கின்றார். பாருங்கள், நீங்கள் ஆய்ந்து அறிந்து பாருங்கள், இந்த 30 நாட்களும் எவ்வாறு ஆண்டவர் உங்களோடு பயணித்திருக்கின்றார் என்பதை உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். நீங்கள் ஜெபிக்கக்கூடியவர்களாய் இருக்கிறீர்கள், தினமும் கோயிலுக்கு போகிறீர்கள், நற்கருணை நாதரை உட்கொள்கிறீர்கள், நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்திருக்கிறீர்கள். ஆனாலும் நீங்கள் இந்த நாளில் நினைக்கலாம், துன்ப கிண்ணம் என்னை விட்டு அகல நான் என்ன செய்ய வேண்டும்? என்னுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு துன்பம் இருந்து என்னை வேதனைப்படுத்தி கொண்டு இருக்கின்றது, என்னை கஷ்டப்படுத்தி கொண்டு இருக்கின்றது, ஒரு துன்பம் என்னை அழுத்தி கொண்டு இருக்கின்றது, எனக்குள் இருக்கக்கூடிய வேதனையை யாரிடமும் சொல்ல முடியவில்லை. ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்த உடனே என் ஆண்டவரை தேடும் பொழுது அந்த துன்பங்கள் மட்டுமே எனக்கு கண்கள் முன்பாக நிற்கிறதே என்று சொல்லி நீங்கள் இந்த நாளில் வருத்தத்தோடும் கவலையோடும் சந்தோஷம் இல்லாமல் நற்கருணை நாதரை தேடி வந்திருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், ஃபாதர் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக, இந்த மீடியாவின் வழியாக நற்கருணை நாதரோடு பேசிக்கொண்டு இருக்கின்றார், எங்களையும் செபிக்க சொல்கிறார் என்று சொல்லி. ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த செயல் ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய பணி. இந்த வார்த்தைகளை அறிவிக்கப்படியின் வழியாக நற்கருணை நாதருடைய பிரசன்னத்தில் அமர்ந்து உங்களுக்காக ஜெபித்து அவருடைய வார்த்தைகளை உங்களுக்கு சொல்கின்றேன். அவர் என்ன எனக்கு சொல்ல சொல்கிறாரோ அதை உங்களுக்கு நான் கற்றுத்தந்து கொண்டு இருக்கின்றேன். 5-6 வருடங்களாக ஆண்டவர் இந்த பணியை எனக்கு கொடுத்திருக்கின்றார். நீங்கள் பலன் பெற்று இருக்கலாம். இந்த மாதத்திலும் கூட அநேக பலன்களை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருப்பார். எனவே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். ஏதாவது சில ஜெபங்கள் கேட்கப்படவில்லை என்றால் எதற்காக அந்த ஜெபம் கேட்கப்படவில்லை? ஏன் ஆண்டவர் அந்த ஜெபத்தை விரும்பவில்லை? ஏன் தொடர்ந்து இந்த துன்பங்கள் என்னை சூழ்ந்து கொண்டு இருக்கிறதே என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து உங்களை ஆய்ந்தறிந்து பாருங்கள். இந்த நாளில் அருமையான நற்செய்தி வாசகத்தை வாசிக்க கேட்டோமே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கெத்செமனி தோட்டத்திலே போய் உங்களுக்காகவும் உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் உங்களுடைய உறவினர்களுக்காகவும் உங்களுடைய நண்பர்களுக்காகவும் நீங்கள் சந்தித்த மக்களுக்காகவும் எனக்காகவும் அவர் கண்ணீர் விட்டு ஜெபிக்கின்றார் தந்தை கடவுளிடம். அவர் ஜெபிக்கும் பொழுது அவருக்குள் இருந்த அந்த வேதனை அந்த நரம்பு நாளங்களை பிற்றி கொண்டு ரத்தம் வெளியிலே வந்தது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எதற்காக தெரியுமா அன்பார்ந்தவர்களே? இந்த நாளிலும் கூட நற்கருணை நாதர் நம்மை மன்னித்து ஏற்றுக்கொள்வதற்காக, நற்கருணை நாதர் நம்மை திடப்படுத்துவதற்காக, நற்கருணை நாதர் நம்மை பலப்படுத்துவதற்காக, நம்முடைய பலவீனங்களை எடுத்து மாற்றுவதற்காக, நம்மை மீண்டும் அவரோடு சேர்த்து கொண்டு நம்முடைய ஆத்துமாவை பாதுகாப்பதற்காக. எனவேதான் அவர் அந்த கெத்செமனி தோட்டத்தில் போய் நம்முடைய துன்பங்கள் எல்லாவற்றையும் சுமந்து கொண்டு அவர் அழுது ஜெபித்தார். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை உற்று கவனியுங்கள். அந்த துன்பம் உங்களை படைத்த கடவுளை விட சிறியது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இஸ்ரவேல் மக்களை வழிநடத்த மோய்சனை ஆண்டவர் அழைத்த பொழுது அந்த முட்செடிக்கில் ஆண்டவர் அவரோடு பேசுகின்றார். அந்த முட்செடியில் அக்கினியாக ஆண்டவர் பேசுகின்றார். அந்த முட்செடி எரிந்து போகவில்லை, ஆனாலும் ஆண்டவருடைய குரலை கேட்கின்றார். ஒருவேளை மோய்சன் போய் தன்னுடைய உறவினர்களிடம் சொல்லி இருக்கலாம், ஆண்டவர் என்னோடு பேசினார், அந்த முட்செடியை காண்பித்திருக்கலாம், இந்த முட்செடியில் அக்னி சூளை வழியாக சுவலை வழியாக பேசினார் என்று சொல்லி நண்பர்களிடமும் சொல்லி இருந்திருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, அவர்கள் கண்டிப்பாக நம்பி இருக்க மாட்டார்கள். அதே போல்தான் உங்களுடைய துன்பங்களை நீங்கள் உங்களுடைய நண்பர்களிடம் பகிர்ந்திருக்கலாம். கடவுளிடம் பகிர்ந்திராதபடி இந்த உலகத்திலே நீங்கள் மற்றவர்களை நம்பி நம்பி அவரிடம் போய் சொல்லி சொல்லி இந்த நாளிலே துன்பத்தோடும் மிகுந்த துன்பத்தோடும் இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகின்றார், நீ என்னிடம் வந்து ஜெபி. இயேசுநாதர் என்ன செய்தார்? அவருடைய துன்பங்களை வேறு யாரிடம் போய் சொல்லவில்லை. அவர் தந்தை கடவுளிடம்தான் போய் அழுதார். மார்க்கு நற்செய்தி 1வது அதிகாரம் 35வது வார்த்தையை வாசித்து பாருங்கள். கருக்கள் வேளையிலே ஆண்டவர் தனிமையான ஒரு இடத்தில் போய் தந்தை கடவுளிடம் மன்றாடி கொண்டு இருந்தார் என்று சொல்லி, அதே போல் லூக்கா நற்செய்தி 23வது அதிகாரம் 34வது வார்த்தையை வாசித்து பாருங்கள். இயேசு, தந்தையே இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது என்னவென்று இவர்களுக்கு தெரியவில்லை என்று சொல்லி உங்களுக்காகவும் எனக்காகவும் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை அவர் பெற்றுக் கொடுத்தார். உங்களையும் என்னையும் மன்னிக்கும் பொருட்டு இரண்டு கரங்களையும் விரித்து கொடுத்து அந்த கல்வாரி சிலுவையிலே பலியானாரே. அவர்களுக்கு உங்களுடைய துன்பம் தெரியாமல் இருக்குமாம்? உங்கள் துன்ப கிண்ணத்தை அகற்ற முடியாமல் இருக்குமாம்? கடவுளால் முடியாத காரியம் ஏதாவது உண்டா என்பதையும் நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். ஆம் அன்பார்ந்தவர்களே, மோய்சனுக்கு அந்த முள் செடியின் வழியாக காட்சி கொடுத்த ஆண்டவர், அவரோடு பேசிய ஆண்டவர் அந்த வார்த்தையில் உறுதியாக இருந்தார். அவர் பார்வோனுக்கு முன்பாக சென்று அற்புதங்களை செய்யும்படியாகவும் அதிசயங்களை நடத்தும்படியாகவும் ஆண்டவர் கூட இருந்தார். பார்வோனின் பிடியில் இருந்த கஷ்டத்திலும் வேதனையிலும் துன்பத்திலும் இருந்த மக்களுடைய கண்ணீரை கண்டு மோய்சனை எழுப்பி இஸ்ரவேல் மக்களை அந்த பாலஸ்தீனத்தில் வழிநடந்த பாலைவனத்தில் வழிநடத்திய நம் ஆண்டவராகிய கடவுள் இந்த நாளிலும் உங்களுடைய துன்ப கிண்ணங்களை எடுத்து மாற்றுவார் அல்லவா? துன்ப வேதனையை அப்புறப்படுத்துவார் அல்லவா? ஒருவேளை இந்த மாதம் முழுவதும் நீங்கள் அதை சுமந்து கொண்டு வந்திருக்கலாம். இந்த மாதம் முழுவதும் அந்த வேதனையிலே, மன இறுக்கத்திலே, கஷ்டத்திலே கண்ணீரோடு நடந்து வந்திருக்கலாம். இந்த நாள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவரிடம் திரும்புங்கள். அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கின்றார். உங்களுக்கு வழியை ஆயத்தப்படுத்துவார். உங்களோடு உறுதியாய் இருந்து சத்தியமான வார்த்தையை கொடுப்பார். உங்களுக்கு இந்த உலகத்தில் வாழ அந்த உயிர் ஆற்றலையும் நல்ல ஒரு மனதையும் உங்களுக்கு தருவார். எனவே இந்த மாதத்தின் கடைசி நாளிலே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். நமக்கு நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படாமல் இருந்தாலும் அதற்கும் சேர்த்து நாம் நன்றி செலுத்துவோம். ஆண்டவர் பெரிய காரியங்களை வரக்கூடிய மாதத்தில் செய்ய போகின்றார். எனவே இந்த நேரத்திலே என்னோடு இணைந்து விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் சில மணித்துளிகள் ஜெபிப்பீர்களா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான நாளுக்காகவும் கடைசி நாளுக்காகவும் இந்த மாதத்தின் கடைசி நாளுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த மாதம் முழுவதும் அற்புதமாக வழி நடத்தினீரே. இந்த மாதம் முழுவதும் எங்களை திடப்படுத்தி பலப்படுத்தி வழி நடத்தினீரே.
ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களோடு கூட இருந்து நாங்கள் ஜெபிக்கும்படியாக எங்களை தூண்டினீரே. எங்களுடைய துன்ப கிண்ணங்களை எடுத்து மாற்றக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, நாங்கள் உம்மை மட்டுமே நம்பி இருக்கின்றோம். உமது பிள்ளைகளாகிய உங்களை மட்டுமே நாங்கள் இறுக பற்றி பிடித்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் எப்பொழுதும் உமது பிள்ளைகள் அல்லவா? ஆண்டவரே, நீர் ஒவ்வொரு நாளும் எங்களை விரும்புகிறீர் அல்லவா? இந்த நாளிலும் தகப்பனே, நாங்கள் செய்த தவறுகளை மன்னித்து குற்றங்களை மன்னித்து ஒவ்வொருவரையும் ஏற்றுக்கொள்வீராக. கல்வாரி சிலுவையிலே நீர் தொங்கிக் கொண்டு எங்களுடைய பாவங்களையும் குற்றங்களையும் தந்தையிடம் பரிந்து பேசி மன்னித்ததை போல் இந்த மாதத்தில் செய்த பாவங்களையும் குற்றங்களையும் மன்னித்து நீர் எங்களை ஏற்றுக்கொள்வீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களை ஏற்றுக்கொள்ளும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் பரிசுத்தம் அடைவோம். உண்மையும் உண்மையுமாக என் ஆண்டவருடைய விருப்பங்களை நாங்கள் நிறைவேற்றுவோம். இந்த நாளிலே நீர் எங்களுக்கு பக்க துணையாய் இருப்பதற்காக நன்றி. ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் பரிசுத்த அன்னை வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருக்கு தொடர்ந்து நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் அவர் உங்களுடைய கூக்குரலை கேட்பார். இந்த நாளை ஒரு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி இந்த நாள் முழுவதும் அவருடைய சமூகத்தில் இருந்து நன்றி செலுத்தி ஜெபிப்போம். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதித்து நிறை வாழ்வை நோக்கி வழிநடத்துவாராக. ஆமேன்.